முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணையை உன்னிடம் இருந்து பிரித்து வைத்து சேர்த்து வாழ விடாமல் தடுப்பது இந்த ஒரு நபர் மட்டும்தான் தங்கமே. அது வேறு யாரும் இல்லை. அவர் கூடவே இருக்கும் அவருடைய அம்மாதான். அவர்தான் நீங்கள் இருவரும் சேரவே கூடாது என்று உங்கள் இருவரையும் பிரிக்க நினைக்கிறாள். ஏன் என்று தெரியவில்லை. ஏதோ ஜாதகம் ஜோசியம் என்று சொல்லி உங்கள் இருவரையும் பிரித்து வைத்து உங்கள் மனதை மிகவும் மோசப்படுத்தி கொண்டு இருக்கின்றாள். ஆனால் உங்கள் மனது தான் நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் இது உங்களுடைய வாழ்க்கை. மூன்றாவது நபர் தலையிடாமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் தங்கமே. நீயும் சரி, உன்னுடைய துணையும் சரி, அவர்கள் சொல்வதை காதில் வாங்காமல் உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். அவர்கள் பேசினால் பேசிவிட்டு போகட்டும் என்று காதில் வாங்காதே. இன்று பேசுவார்கள், நாளை போய்விடுவார்கள். ஆனால் வார்த்தை என்றும் எப்போதும் நிரந்தரம்தான். ஆனால் நான் இல்லை என்று சொல்லவில்லை தங்கமே. ஆனால் ஒன்று புரிந்து கொள், நீ இப்போது உன் துணையிடமிருந்து பிரிந்து இருப்பதால் அவதிப்படுவது நீயும் தானே. என் பிள்ளை எனக்கு சந்தோஷமாக இருக்க வேண்டும் அல்லவா? அதனால்தான் விட்டு கொடுத்து அனுசரித்து பழகு என்று கூறுகின்றேன். அவர்களுக்கு காலம் தக்க தண்டனையை கொடுத்துவிடும். இல்லையென்றால் நானே கொடுத்து விடுவேன். நீ உன்னுடைய வாழ்க்கையை பார், உன்னுடைய துணையுடன் சேர்ந்து வாழ்வதை பார். அதுவே எனக்கு போதும் தங்கமே. சண்டை போட்டால் கவலைப்படுவது அவர்கள் மட்டும்தான் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அது உண்மை அல்ல. அவர்களை விட நாம் தான் அதிகம் காயப்படுகிறோம். அதனால் தான் சொல்கின்றேன், சண்டை போடாமல் விட்டு கொடுத்து இருப்பது ஒரு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்த்தங்கமே. அந்த வாழ்க்கையில் நான் நிச்சயம் உனக்கான மகிழ்ச்சியை கொண்டு வந்து தருகின்றேன். என்னோடு வா, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டு இருக்கின்றேன். என்னை மீறி இனி உனக்கு எதுவும் நடக்காது. சந்தோஷமாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.